நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து மூன்றாம் பதிகத்தின் மூன்றாம் பாசுரத்தில் அறியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து அறியா மாமாயத்து அடியேனை வைத்தாயால் அறியாமை குறளாய் நிலம் மாவலி மூவடி என்று அறியாமை வஞ்சித்தாய் எனதாவியுள் கலந்தே என்று பாடுகிறார். ஊமத்தங்காய் தின்றுவிட்டு மயக்கம் அடைந்தவர்களைப் போல அறிவு கேட்டை விளைவிக்கக்கூடியதான சம்சார நிலத்தில் ஆழ்ந்து மங்கி கிடந்த என்னை தனக்கு சொந்தமான மாணிக்கக்கல் ஒன்று சேற்றில் விழுந்துவிட்டால் அதனை விட்டு விடுவார்களோ? தூய்மைப்படுத்தி எடுத்துக்கொள்வார்கள் அல்லவா? அதுபோல நமக்கு சொந்தமான இவனை நம் கைங்கரியத்தில் ஈடுபடுத்திக் கொள்ள என்ன குறை என்று எண்ணி அடுத்தவர்க்கு உதவுவதற்கென்றே தண்ணீர் பந்தல் வைப்பது போல எனக்கு உதவுவதற்காகவே நீ மனம் இறங்கி வந்து கைங்கரியம் என்னவென்றே அறியாத அந்த இளமை காலத்திலேயே உன் தொண்டு செய்யும் தொழிலிலே ஆவலை உண்டாக்கி வைத்தாய். என்ன ஆச்சரியம் இது! உனது உண்மை சுரூபத்தை பிறர் அறியாதபடி, உன் திருமார்பில் உள்ள ஸ்ரீ மகாலட்சுமி கூட அறியாதபடி வாமன வேஷம் தரித்து வந்து இதற்கு முன் யாச்சகம் கேட்டு கொஞ்சமும் அறிந்திடாததால் நிலம் மகாபலி மூவடி என்று சிறிதும் தொடர்பில்லாத விதத்தில் சொற்களை உரைத்து சுக்கிராச்சாரியார் முதலானோரின் சொற்கள் அவன் காதுகளில் விழாதபடி அவன் இருக்குமிடம் தேடி சென்று அவன் அறிவை கெடுத்து வஞ்சித்து நிலத்தை கவர்ந்தவனே, அதே போல நான் இருக்கும் இடம் தேடி வந்து என் மதியை மயக்கி என் ஆத்மாவுடன் கலந்து என்னை அடிமை கொண்டாயே என்கிறார் ஆழ்வார்.